Kovai மாநகர காவல்துறையில் காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பங்களினுடைய நலனுக்காக பல்வேறு மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். இன்று கோவை மாநகர காவல் காவலர்களுக்கு மற்றும் குடும்பங்களுக்கு சொர்க்கா ஃபவுண்டேஷனுடைய உதவியுடன் இந்த மருத்துவ முகாம் நடைபெற்று வருகின்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பத்தினர் பயன்பெற உள்ளனர். பேசிக் டெஸ்ட்லேருந்து பிளட் டெஸ்ட்டு அதில் ஆரம்பித்து பல்மோனாலஜிஸ்ட் இருக்கிறாங்க, எண்டோக்ரைனாலஜிஸ்ட், பீடியாட்ரிஷியன், கைனகாலஜிஸ்ட், இது மாதிரி எல்லா விதமான டெஸ்ட்டுகளும் பண்ணுறாங்க. கோவை மாநகரத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களும் மற்றும் காவல் அலுவலகங்கள் எல்லாமே மாற்றுத்திறனாளிகள், எல்லா விதமான மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து செல்வதற்கு வசதியாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சைபர் கிரிமினல்ஸ் எங்கிருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வரையறை இல்லாததுனால அவர்கள் மறைந்திருந்து பல்வேறு ஐபி அட்ரஸ்ன்ட்டு சொல்கிறோம், அந்த இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த அட்ரஸ், அதுவே உண்மையான அட்ரஸ் இல்லாமல் ஃபால்ஸான அட்ரஸ் மாற்றி பண்ணக்கூடிய வகையில் நிறைய டெக்னாலஜி இருக்கிறதுனால சைபர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் அப்படிங்கக்கூடிய ஸ்கேம் வந்து நிறைய பேர் பணத்தை இழந்திருக்கிறாங்க. அதில் இப்போ நம்முடைய கோவை cyber crime டீம் வந்து வெளி மாநிலத்துக்கு சென்று குற்றவாளிகள் ஒரு சில பேரை கைது செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு பக்கம் விழிப்புணர்வு, ஒரு பக்கம் சட்ட நடவடிக்கைகள் என்று தொடர்ந்து கோவை மாநகர காவல்துறை முக்கியமாக சைபர் கிரைமை தடுக்கிறதுக்கும் வழக்குகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் நடவடிக்கை.